முத்துவா தான் இருக்கும். அவர் தான் ஃபுல்லா குடிச்சிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருப்பார். ரோஹிணி, உங்க ஹஸ்பண்ட தாங்க தூக்கிட்டு வராங்க.
எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிரும். அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மனோஜ் வந்து கார் வாங்கியிருப்பாரு புதுசாக. அந்த சந்தோஷ்க்கு வேண்டி மேலே பாட்டி இருக்கான்னு சொல்லியிருப்பாங்க. கீழே டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. மனோஜ்க்கு என்ன ஜாப் பண்ணலாம்னு சொல்லி ஒன்றா சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அடுத்து மேலே குடிக்கிறத பற்றி தான் பேசிட்டு இருப்பாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் ரோகிணி வந்து முத்துவை மறந்துட்டு பேசுகிறாங்க. எப்படியும் முத்து தான் ஜாஸ்தி குடிப்பார், அவர் தான் பிரச்சனை பண்ணுவாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்கள் ஆப்போசிட்டாக மனோஜ் தான் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருப்பாரு. அப்போ ரோகிணி வந்து இந்த மாதிரி முத்து தான் பிரச்சனை பண்ணிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறதா சவுண்டு கேட்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. மீனா அவர் அப்படிலாம் பண்ண மாட்டாங்க, நீங்கள் என்ன அவரை நம்பிட்டு இருக்கீங்கன்னு சொல்கிறாங்க. சொல்லி வாய்மொழிக்குள்ள அங்கே வந்து வந்து மாடியிலேருந்து மூணு பேருமே இறங்குவாங்க. அப்போ சுற்றி சொல்லுவாங்க, ரோகிணி உங்கள் ஹஸ்பண்ட் தான் இப்படி பிடிச்சி தூக்கிட்டு வராங்கன்னு சொல்கிறாங்க. ரோகிணிக்கு வந்து சரியான பல்பாயிருது. மீனா ரோகிணி ஒரு பாவரை பார்ப்பாங்க பாருங்க, பயங்கரமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மனோஜ் வந்து ரோகிணிட்ட ரொம்ப கொஞ்சம் பேசிட்டு இருப்பாரு. நீ முதல்ல இந்த இடத்த விட்டு கிளம்புன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போகிறாங்க. மீனா வந்து முத்திரை கேட்குறாங்க, நீங்கள் எவ்வளோ குடிச்சிங்க? சத்தியமாக நான் குடிக்கல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்த வாரம் ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா மனோஜ்க்கு ஒரு கடையை பார்க்கலாம்னு சொல்லி கூட்டிட்டு போவாங்க. அப்போ மனோஜ் வந்து அங்கே இருக்க மேனேஜர் சீட்டில் உட்காந்து பார்ப்பாரு. முத்து அவரை பார்த்து கிண்டல் பண்ணிட்டு இருப்பாரு. என்ன நடக்குன்றதை அடுத்த வாரம் எபிசோட ஃபுல்லாக பார்த்து நம்ம.